மக்கள் வணக்கம். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் இன்று சரியான ஒரு பதிலடியை தலையில் மண்டையில் நறுக்குன்னு கொட்டு வச்சிருக்காங்க. காரணம் என்னென்னா, இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் சீனா எப்படி ஆக்கிரமித்தது என்று எதன் அடிப்படையில் கூறினீர்கள்? ராகுல் காந்தி தனது கருத்தை நாடாளுமன்றத்தில் தெரிவிக்காமல் ஏன் சமூக வலைதளத்தில் பதிவு செய்தது ஏன்? பேச்சு சுதந்திரம் என்பதற்காக எல்லாவற்றையும் ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது. கல்வான் பள்ளத்தாக்கில் சீனா விவகாரம் மோதல் தொடர்பாக கருத்து தெரிவித்த ராகுல் காந்திக்கு உச்சநீதிமன்றம் பயங்கரமான ஒரு தலையில் அடி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு உண்மையான இந்தியன் இப்படி பேச மாட்டான் என்று சொல்லியிருக்காங்க. கேவலங்க ராகுல் காந்திக்கு. ஏன்னா தற்போது இந்தியா சீனா விஷயம், இந்த ப கல்வான் பள்ளத்தாக்கு விஷயம் மட்டும் கிடையாது. தற்போது இரண்டு மாதத்துக்கு மூன்று மாதத்துக்கு முன் நடந்த பெகல்காம் தாக்குதலில் கூட தீவிரவாத பெக பெகல்காம் தாக்குதலில் இருபத்தாறு இந்துக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. அதற்கு இந்தியா பதிலடியாக ஆப்ரேஷன் சிந்தூர் என்று ஒரு ஆப்ரேஷன் நடத்தியது. அதில் தீவிரவாத முகாம்களை மட்டுமே, பாகிஸ்தானில் தீவிரவாத முகாம்களை மட்டுமே குறிவைத்து தாக்கிவிட்டு இருபத்தி மூணு நிமிடத்தில் அந்த ஆப்ரேஷனை முடித்து கொண்டுவதாக இந்தியா பலமுறை சொல்லிவிட்டது. குறிப்பாக ரா ரா இராணுவ அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், ஆர்மி சீஃப் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி போன்றவர்கள் பலமுறை சொல்லியும் திரும்ப திரும்ப அதை வேண்டுமென்றே பாகிஸ்தானிடம் நீங்கள் இழந்து விட்டீர்கள், போரை இழந்து விட்டீர்கள், போரை இழந்து விட்டீர்கள், பாகிஸ்தானிடம் நம்ம ஃபைட்டர் ஜெட் நிறைய இழந்துட்டோம், அதை பற்றி மறைக்கிறது, இதையே சொல்லிட்டு இருக்காங்க. சமீபத்தில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பி பாராளுமன்றத்தில் ரெண்டு மூணு பேர் பேசி, திருமாவளவன் போன்றவர்கள் பேசி பயங்கர அடி வாங்கினார்கள் என்பது உண்மை. ஆகவே ராகுல் காந்தி அவர்கள் இதே மாதிரி தொடர்ந்து பேசிகிட்டு இருந்தால் கண்டிப்பாக கா பாஜக எந்த இழப்பும் இல்லை, காங்கிரஸ் தான் பூஜ்ஜியத்துக்கு போகும். ஏனென்றால் காங்கிரஸ் என்றாலவே கதர்கட்டச்சார கதர் சட்டைக்காரர்கள் என்று ஒரு காலத்தில் சொல்வார்கள். ஆனால் இவர் ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் அணிந்து கொண்டு குத்துச்சண்டை வீரர் மாதிரி நாடாளுமன்றத்தில் எப்போ பார்த்தாலும் பேசும்போது ஒரு லோக்கல் ரவுடி தான் அப்படி பேசுவான். அந்த மாதிரி தான் இப்போ எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய நடத்தை இருக்குது. அப்படி தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்படி செயல்பட்டால் காங்கிரஸ் தான் விரைவில் பூஜ்ஜியத்துக்கு செல்வம் உள்ள பாஜகவுக்கு எந்த வகையான இழப்பும் இல்லை என்பது நிச்சயம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் செய்யுங்க. சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்க. லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.